இன்றைய பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். ஜூன் 25ஆம் தேதி விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 11ஆம் தேதி புதன்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் மிருகசிரீஷம் பகல் 10:40 வரை, அடுத்து திருவாதிரை. திதி அமாவாசை மாலை 4:09 வரை, அடுத்து பிரதமை. யோகம் கண்டம் காலை 6 மணி வரை, அடுத்து விருத்தி. கரணம் நாகவம் மாலை 4:01 வரை, அடுத்து கிமிஸ்துக்னம். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். ராகு காலம் 12லேருந்து 1:30, யமகண்டம் 7:30லேருந்து 9, குளிகை 10:30லேருந்து 12. சுப நேரங்கள் 9:30லேருந்து 10:30, 10:45லேருந்து 11:45, 4:30லேருந்து 5:30, 6:30லேருந்து 7:30. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்று அமாவாசை. முன்னோர் வழிபாடு செய்வது எண்ணற்ற பலன்களை நமக்கும் நம் சந்ததியினருக்கும் தந்தருளும்.